குஜிலியம்பாறை அருகே ஸ்ரீ பெருமாள், ஸ்ரீ லட்சுமி அம்மன், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ செட்டி பொன்னம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள சின்ன கவுண்டன்பட்டி லட்சுமிபுரத்தில் ஸ்ரீ பெருமாள், ஸ்ரீ லட்சுமி அம்மன், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ செட்டி பொன்னம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மராமத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி ஞாயிற்றுக்கிழமை அன்று சின்ன கவுண்டன்பட்டி கோவில் வீட்டிலிருந்து தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி கோவிலுக்கு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, வருண வழிபாடு, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட முதற்கால யாக பூஜைகள் நடந்தன. இன்று விநாயகர் வழிபாடு, வருண வழிபாடு, கோ பூஜை உள்ளிட்ட இரண்டாம் கால யாக பூஜைகளுடன் கடம் புறப்பாடாகி கோபுர கலசங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. கும்பாபிஷேக விழாவிற்கு வந்த பக்தர்களையும் பொதுமக்களையும் விழா கமிட்டியினர் வரிசையாக நின்று வணக்கம் சொல்லி வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து கோபுர கலசங்களில் புனித தீர்த்தம் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை குல பங்காளிகள் மற்றும் மாமன்மார்கள் மேற்கொண்டனர்.
அண்ணா, ஏய் தள்ளாதயா.
நம்மளுடைய செம்பாவட்டியை சேர்ந்த எஸ் வருகிறார். நம்மளுடைய நெல்லம்பாளையத்தை சேர்ந்த ஏனா சுப்பிரமணியன் அவர்கள் மாய.